ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் நிகழ் மீடியா அண்ட் லூனி ஸ்டுடியோ. ஸோ கோயம்புத்தூரில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் கைட் கார்னிவல். ஆக்சுவலாக வந்துட்டு இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் நடக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் நடத்துகிறோம். ஸோ ரொம்பவுமே வந்துட்டு ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாகவும் அண்ட் ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் எல்லாருமே பறக்க விட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கைட் அப்படிங்கிறது, பட்டம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம எல்லாமே அந்த மறந்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம பழைய விளையாட்டுகள், அந்த நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா, அந்த பட்டம், அந்த கோலி குண்டு, இந்த பம்பரம் விடுறது, ஸோ இதெல்லாமே டோட்டலாக அப்படியே எல்லாம் மறந்துட்டோம். ஸோ இப்போ அதை வந்துட்டு திரும்பி ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி நம்ம இந்த கோவை கைட் கார்னிவல் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கோயம்புத்தூரில் நடத்துகிறோம், நிகழ் மீடியா அண்ட் லூனி ஸ்டுடியோஸ். ஸோ இது ரொம்ப ஒரு மாதிரி ஃபுல் ஃபுல்லாக, ஃபுல் ஃபன்னாக, ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோட ஒவ்வொருத்தவங்களோட அந்த பட்டம் விடும் போது அவங்களோட எக்ஸைட்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம அந்த பழைய காலத்துக்கு, அந்த சின்ன வயசுக்கு கூட்டிகிட்டு போய் விடுது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு இது இப்போ மட்டும் இல்லை, தொடர்ந்து நடக்க போகுது. ஸோ எல்லாருமே உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. அண்ட் இது எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது நம்ம டீமில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க.
ஹாய், I'm Priyanka. அண்ணா சொன்ன மாதிரி நாங்கள் வந்துட்டு நிகழ் அண்ட் லூனி ஸ்டுடியோ சேர்ந்து தான் அதை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, ஏன் இப்போ நிறைய கைண்ட் ஆஃப் என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய சாய்ஸ் ஆஃப் என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்குது. பட் இதில் எல்லாமே கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கா, பசங்களுக்கு இது எப்படி போய் சேருது அப்படின்னு இருந்துச்சு. ஸோ why Gantt நம்ம இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது, இது எங்கே வந்து சேரும் அப்படிங்கும்போது, ஓகே இது ஆர்ட்டில் வந்து சேரும், அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், அது ஒரு ஸ்கில்லாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஸோ அப்படியே ட்ராக் ஆகி வந்தது தான் இந்த கைட் கார்னிவல். மார்னிங்லேருந்து லெவன்லேருந்து கார்னிவல் அலைவாக இருந்துச்சு. உங்களுக்கு ப்ராடக்ட் ஸ்டால், ஃபுட் ஸ்டால்ஸ், கேம்ஸ்லாம் இருந்துச்சு. அது போக மார்னிங் ப்ளே ஒர்க் ஷாப் ஒன்று போச்சு. Then afternoon magic show, evening big kite show, then பீப்புளோட கைட் ஃப்ளைங் பார்ட்டிசிபேஷன் இருந்துச்சு. தென் நைட் வந்துட்டு சூப்பர் சிங்கர் மியூசிக் கான்சர்ட் இருந்துச்சு.